இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆரம்ப நாட்களில் மலேரியா என்னும் கொசுவினால் வரும் கொடிய நோய் ஆயிரக்கணக்கான மக்களை சாகடித்துக் கொண்டிருந்தது. இதற்கு தகுந்த மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அச்சமயம் குவெச்சுவா இந்தியர்கள் என்ற ஒரு வகை இனத்தவர்கள் குயினா என்ற ஒரு வகை பட்டையிலிருந்து தயாரிக்கப்பட்ட பானத்தை உபயோகித்து மலேரியாவை குணமாக்கினார்கள். இந்த மருந்தை குவெச்சுவா இனத்தவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள் தெரியுமா? குவெச்சுவா இன மனிதன் ஒருவன் வழி தெரியாமல் பெருநாட்டில் காட்டில் சிக்கிக் கொண்டான். அச்சமயம் அவன் மலேரியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டான். அவன் நடந்து செல்கையில் தண்ணீர் தேங்கி கிடந்த ஒரு குட்டையை கண்டான். அதில் உள்ள தண்ணீரை அள்ளி பருகின போது அது மிகவும் கசப்பாக இருந்தது. அவர்கள் இதுவரை நஞ்சு என நினைத்த குயினா மரக்கிளை அந்த குட்டையில் ஊறினதினால் அந்த தண்ணீர் கசந்திருந்தது. ஆனால் ஆச்சரியமாக அவன் அந்த தண்ணீரை குடித்ததினால் மரிக்கவில்லை. அவன் தன்னுடைய பலன் திரும்புவதை உணர்ந்தான். அதன் பின்னர் அந்த தண்ணீரை மீண்டும் மீண்டும் குடித்து முழு சுகமும் பெற்றான். அதன் பின்னர் அவன் வழி கண்டுபிடித்து ஊருக்கு திரும்பினவுடன் நடந்ததை மற்றவர்களிடம் கூறினான். அதற்கு பின் தான் குயினைன் டானிக் மருத்துவம் தொடங்கினது. 1940ஆம் ஆண்டு வரை குயினைன் என்ற இந்த மருந்து மாத்திரமே மலேரியாவை சுகப்படுத்த உபயோகிக்கப்பட்டு வந்தது. ஆம், என கருமையானவர்களே, கர்த்தர் படைத்த சிருஷ்டிகளில் அநேக தாவரங்கள் மருத்துவ சக்தி கொண்டதாக இருக்கின்றன. எத்தனையோ மூலிகைகள் குணப்படுத்தும் வல்லமையுடையதாக கிடக்கின்றன. நாம் தினசரி பயன்படுத்தும் இஞ்சி, பூண்டு போன்றவைகளுக்கு எத்தனையோ மருத்துவ பலன் இருப்பதாக கருதப்படுகிறது. மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க ஜனங்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று என்று வேதாகமத்தில் பார்க்கிறோம். கசப்பான, சாபம் நிறைந்த, குடிக்க முடியாதிருந்த அந்த மாராவின் தண்ணீர் தேவன் காண்பித்த மரத்தை அதில் போட்ட உடனே மதுரமான சுவை நிறைந்த தாகத்தை தீர்க்கிற தண்ணீராக மாறிப்போனது. அதுபோலத்தான் நம் வாழ்க்கையும் கசப்பானதாக, பாவம் நிறைந்ததாக, பிரயோஜனமற்றதாக இருந்த போது சிலுவை மரத்தில் தொங்கப்பட்ட கிறிஸ்துவை நாம் பற்றி கொண்ட போது நம்மை கனியுள்ள மரங்களாக மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருந்தார் அல்லவா?
அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைகிறதற்கு ஏதுவானவைகள் என்று வேதம் ஒரு மரத்தை குறித்து சொல்லுகிறது. அந்த மரம் பரலோகத்தில் இருந்த 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சமாகும். அதன் இலைகளை சாப்பிடும்போது அது எப்பொழுதும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாக இருக்கும். பரலோகத்தில் வியாதி என்பதே கிடையாது. ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் அநேக மரங்களை குறித்து காண்கிறோம். இலை அதிகமாயிருந்து கனி இல்லாத மரம், இலை உதிராதிருக்கிற மரம் என்று எத்தனையோ மரங்களை குறித்து பார்க்கிறோம். நாமும் கர்த்தர் இயேசு நம்மை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் கனி இல்லாத மரத்தை போலத்தான் வாழ்ந்து வந்தோம். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது கனி தரும் மரமாக மாற்றினார். அப்படிப்பட்ட கனியுள்ள மரங்களைப் போல தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் தாமே கிருபை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்களும் கூட ஆண்டவரே நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஆண்டவரே தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலையுதிராத மரத்தை போல் இருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டு ஆண்டவரே அப்பா வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்க ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்படிப்பட்ட கனியுள்ள ஜீவியத்தை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.